Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. அதுவும் கொண்டக்கடலையில் மசாலா கறி வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக எளிமையாக ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை மசாலா கறி வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த கொண்டக்கடலை மசாலா கறி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் முழுக்க வந்து இந்த கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது கருப்பு கொண்டக்கடலை தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே ஹெல்த்திங்க. நம்ம வெள்ளை கொண்டக்கடலை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த கருப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்திங்க. இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த குக்கரில் வந்து இந்த ஊற வச்சு கொண்டக்கடலை வந்து அப்படியே சேர்த்து ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நான் வந்து வேக வைக்கிறேன். நீங்கள் உங்களோட விருப்பம் தான், உப்பு போட்டால் கூட போடுங்க, இல்லைனா விட்டுடுங்க. நான் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நான் மூடி போட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுல துருவின தேங்காய் வந்து இந்த மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கறிக்குழம்பு டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்பாசி கொஞ்சம் எடுத்திருக்கேன், 4-5 முந்திரி, 3 கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமாக கசகசா, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து எடுத்துருக்குங்க. இதோட சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கறி குழம்பு செய்கிற அந்த டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. அதாவது நீங்கள் வெஜ்ஜில் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதாவது இந்த கொண்டக்கடலை வச்சு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ தாளிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஃபேன் சூடு பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. அடுத்து வெங்காயம் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து நம்ம இதோட சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தக்காளி வந்து சேர்க்க போகிறோம். அதாவது பொடியாக கட் பண்ண ஒரு 2 தக்காளி தான் நான் வந்து நல்லா சேர்த்துக்கிட்டேன். அதாவது பழுத்த பழமாக இருக்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட்டு வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நல்லா தக்காளி வந்து குழஞ்சி நல்லா மசிஞ்சு வந்துருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் வந்து அப்படி சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழைய வந்து வெந்து வந்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இதோட சேர்க்க போகிறோங்க. இதோட சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு நாம் மசாலா வந்து சேர்க்க போகிறோம். அதாவது வந்து 1 டீஸ்பூன் வந்து நான் தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதாவது காஷ்மீர் சில்லி தான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் வந்து நான் தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திக்காக வரணுன்றதுக்காக சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா சேர்க்கறதுனால நமக்கு கறி டேஸ்ட்டும் அப்படியே இருக்குங்க, கறி குழம்புல வர டேஸ்ட்டு. இப்போ இந்த போட்ட மசாலா எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க, மசாலா நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு. இப்போ கருப்பு கொண்ட கடலை பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹெல்த்திங்க. அதாவது வெள்ளை கொண்ட கடலை சாப்பிட்றத விட நம்ம கருப்பு கொண்ட கடலை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்து. அதாவது பார்த்திங்கன்னா அந்த கருப்பு கொண்ட கடலை வந்து அதிகமாக யாரும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அதிகமாக சத்து இதில் தான் இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட சுவை வந்து கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் விழுது அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மசாலா வந்து இன்னும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட அந்த மசாலாலாம் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம இந்த எண்ணெய் நல்லா திரண்டு வர அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லா பக்காவாக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி நமக்கு வந்து ஒரு சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு நாள் முழுக்க, அதாவது பொழுது வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ மேலே நல்லா எண்ணெய் நல்லா திரண்டு வந்துட்டு மசாலாவும் நல்லா வெந்து வந்துட்டு உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து இந்த வேக வச்ச கொண்டக்கடலை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா நான் ஒரு நாள் முழுக்க நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வந்து ஒரு 5-6 தடவை நல்லா விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது சாப்பிட்ட உடனே அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே சுவையாக இருக்கும். ஏன்னா ஊற வச்சதும் ஒரு நாள் முழுக்க ஊற வச்சுருக்கேன். அதாவது அவிச்சது பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். அதாவது இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் வந்து நான் தண்ணி விட்டுக்கிறேன். நான் வந்து கொண்டக்கடலை கறி மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கட்டியாக தான் செய்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கூட குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து எனக்கு தண்ணி போதுமானது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க.
இப்போ சால்ட்டு வந்து சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த சுவை பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி குழம்பு வைக்கவே தேவையில்லை. உங்கள்கிட்ட கொண்டக்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி போட்டதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா திரண்டு வந்துட்டு இப்போ கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து மேலே தூவிட்டு நம்ம அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா பக்காவாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு வந்து கொண்டக்கடலை மசாலா கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்து என்னென்னு சொல்லிவிட்டு. ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அப்படியே அதையும் சொல்லிவிடுங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ என்னோடய ஸ்டைலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை மசாலா கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பயப்படாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படிக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கொண்ட கடலை மசாலா கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.